இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
சபா மாநில சட்டமன்ற உறுப்பினர் சம்பந்தப்பட்டதாக கூறப்படும் ஊழலின் வீடியோ கிளிப் தொடர்பான விசாரணை அறிக்கையை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் MACC நிறைவு செய்துள்ளது. ஒரு வட்டாரத்தின்படி விசாரணை கட்டுரை 2 வாரங்களுக்கு முன்பு அரசு தரப்புக்கு மறு ஆய்வுக்காக அனுப்பப்பட்டது. விரைவில் பல தனிநபர்கள் மீது வழக்கு தொடரப்படும் வாய்ப்பு இருப்பதாக அந்த வட்டாரம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் MACC தலைமை ஆணையர் தான் ஸ்ரீ அசாம் பாக்கியை பெர்னாமா தொடர்பு கொண்ட போது இந்த விஷயத்தை உறுதிப்படுத்தினார். மேலும் பல நபர்கள் மீது மேலும் வழக்கு தொடரப்படலாம் என்றும் கூறினார். சமீபத்தில் பல வீடியோ பதிவுகள் வைரலாகி வருகின்றன. அவை மாநிலத்தில் கனிம உரிமம் வழங்கும் பிரச்சினை தொடர்பாக சில தனிநபர்களுக்கும் பல சபா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான ஊழல் தொடர்பான உரையாடல்களை காட்டுகின்றன. எதிராக கூட்டாட்சி அரசு இந்த விவகாரம் தொடர்பான விசாரணை ஆவணங்களை திறந்துள்ளதாகவும் ஆதாரங்களின் டிஜிட்டல் தடயவியல் பகுப்பாய்வு உட்பட முழுமையான விசாரணையை நடத்தியதாகவும் MACC முன்பு அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பெட்ரோனஸ் நிறுவனம் சமீபத்தில் சுமார் 5000 வேலைகளை குறைக்க எடுத்த முடிவு குறித்த கவலைகளை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று தெரிவித்தார். மாநில எண்ணெய் நிறுவனத்தின் அறிவிப்பு குறித்து கருத்து கேட்கப்பட்ட போதுதான் பாதிக்கப்பட்ட பல பதவிகள் ஒப்பந்த அடிப்படையிலானவை என்று அன்வார் கூறினார். பலர் ஒப்பந்தத்தில் உள்ளனர் என்று அவர் இங்குள்ள ஜாலான் பிங்கிரான் புத்ராவின் சுராவில் அல் இக்வானில் வெள்ளிக்கிழமை தொழுகையில் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களிடம் கூறினார். கச்சா எண்ணெய் விலைகள் வீழ்ச்சியடைந்து வருவதால் செலவுகளை குறைப்பதற்கான ஒரு பெரிய மறுசீரமைப்பின் ஒரு பகுதியாக பெட்ரோனஸ் தனது பணியாளர்களில் சுமார் 10% குறைக்கும் என்று நேற்று செய்தி வெளியிட்டுள்ளது. அது குறித்து இன்று பத்திரிகையாளர்கள் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரிடம் கருத்து கேட்டபோது அதற்கு இவ்வாறு பதிலளித்தார். சிங்கப்பூர் அரசாங்க அதிகாரியாக ஆள்மாறாட்டம் செய்து வயோதிகர் ஒருவரை பாதிக்கப்பட்டவரை ஏமாற்றி லட்சக்கணக்கான டாலர் மதிப்புள்ள தங்க கட்டிகளை ஒப்படைக்கும் மோசடியில் ஈடுபட்டதாக சிங்கப்பூரில் 3 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இன்று மற்றொரு நபர் குற்றவியல் நடத்தையில் இருந்து பலன்களை தக்க வைத்துக் கொள்ள உதவியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக ஸ்ட்ரெய்ட்ஸ் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இது ஒரு கடுமையான பண மோசடி குற்றமாகும். காவல்துறையினரின் கூற்றுப்படி மே 29 முதல் ஜூன் 3 வரை நிங் மற்றும் கோ ஆகியோர் யங்கிடம் இருந்து மதிப்புமிக்க பொருட்களை பெற்றதாக கூறப்படுகிறது. இதில் ஒவ்வொன்றும் 100 கிராம் எடையுள்ள 27 தங்க கட்டிகள் அடங்கும். அதன் மதிப்பு சுமார் 9,86,000 ரிங்கிட் ஆகும்.
அவர்கள் சுமார் சிங்கப்பூர் டாலர் 5 லட்சம் மதிப்புள்ள மற்றும் தங்க துண்டுகளையும் சிங்கப்பூர் டாலர் $21,000 மதிப்பு ரொக்கத்தையும் கையாண்டதாக கூறப்படுகிறது. இவை அனைத்தும் அரசாங்க அதிகாரி ஆள்மாறாட்ட மோசடியில் இருந்து கிடைத்த வருமானம் என்று நம்பப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவரான 68 வயது முதியவர் சிங்கப்பூர் நாணய ஆணையத்தால் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதாக நம்ப வைக்க ஏமாற்றப்பட்டார். விசாரணைகளுக்காக தங்க கட்டிகளை ஒப்படைக்குமாறு அவரிடம் கூறப்பட்டது. பின்னர் அவற்றை யங் என அடையாளம் காணப்பட்ட ஒருவரிடம் ஒப்படைத்தனர். யங் மற்றும் 29 வயது பெண் ஒருவர் பொருட்களை சேகரிக்க உதவியதாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர் ஜூன் 3ஆம் தேதி போலீசில் புகார் அளித்த போது இந்த மோசடி வெளிச்சத்துக்கு வந்தது. அதிகாரிகள் மறுநாள் யங் நிங் மற்றும் அந்த பெண்ணை கைது செய்தனர். மேலும் சோதனைகள் நடத்தப்பட்டன. சிங்கப்பூரை விட்டு வெளியேற முயன்ற போது உட்லாண்ட் சோதனை சாவடியில் கோ மற்றும் 29 வயதுடைய மற்றொரு நபரை கைது செய்ய வழிவகுத்தன. போலீசார் சிங்கப்பூர் டாலர் 22,000 ரொக்கம் மற்றும் 6 மொபைல் போன்களையும் பறிமுதல் செய்தனர். சோதனை சாவடியில் கைது செய்யப்பட்ட 29 வயது பெண் மற்றும் இரண்டாவது ஆணுக்கு எதிராக விசாரணைகள் நடந்து வருகின்றன. குற்றவியல் நடத்தையில் இருந்து பலன்களை தக்க வைத்துக் கொள்ள உதவியதாக குற்றம் சாட்டப்பட்டால் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, 5 லட்சம் சிங்கப்பூர் டாலர் வரை அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். அம்பாங்கில் கடந்த மாதம் 17 வயது மாற்றுத்திறனாளி ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் இங்குள்ள செஷன்ஸ் நீதிமன்றத்தில் ஒரு தையல்காரர் குற்றமற்றவர் என நிரூபிக்க தவறினார். 25 வயதான முகமது ஆரிஃப் சுல்பகர் அப்துல் ரசாக் நீதிபதி நூருலிஸ்வான் அகமது ஜாஃபிர் முன் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட பின்னர் வாக்குமூலம் அளித்தார். குற்றச்சாட்டின்படி கடந்த மே மாத தொடக்கத்தில் மாலை இங்குள்ள தாமான் கெராமாட்டில் உள்ள ஒரு திறன் பயிற்சி மையத்தின் கழிப்பறையில் பாதிக்கப்பட்டவரின் அடக்கத்தை மீறும் நோக்கத்துடன் குற்றவியல் பலத்தை பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது சவுக்கடி அல்லது இவற்றில் ஏதேனும் 2 தண்டனைகளை விதிக்க வகை செய்யும் தண்டனை சட்டத்தில் இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. வழக்கு விசாரணையின் போது துணை அரசு வழக்கறிஞர் நோர்ஹிதாயா அப்துல்லா சானி குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஒரு உத்தரவாதத்துடன் 6,000 ரிங்கிட் ஜாமீன் வழங்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டவர் மற்றும் அரசு தரப்பு சாட்சிகளை அணுகுவதை தடை செய்ய வேண்டும் என்று கூடுதல் நிபந்தனையுடன் வழங்க வேண்டும் என்றும் முன்மொழிந்தார். இருப்பினும் குற்றம் சாட்டப்பட்டவர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் லிங்கேஸ்வரன் சிங் ஒரு உத்தரவாதத்துடன் 6,000 வெள்ளி ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
புக்கிட் மேதாஜாம் பகுதியில் ஒரு கட்டுமான தளத்தில் ஏற்பட்ட விபத்தில் 41 வயது உள்நாட்டு ஆடவர் உயிரிழந்தார். நேற்று கட்டுமான தளத்தில் உள்ள மின் தூக்கி பகுதியில் உள்ள திறப்பு வழியாக 27 மீட்டர் உயரம் கொண்ட கட்டிடத்தின் 8வது மாடியில் இருந்து விழுந்து ஒரு பணியில் ஈடுபட்டிருந்த பணியாளர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். பினாங்கு தொழில் பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறையின் இயக்குநர் ஹைரோசி அஸ்ரி கூறுகையில், காலை 10:30 மணியளவில் இந்த உயிரிழப்பு விபத்து குறித்து தமக்கு தகவல் கிடைத்ததாக கூறினார். விசாரணை அதிகாரிகள் குழு உடனடியாக சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டது. அந்த இடத்தில் துணை ஒப்பந்ததாரருடன் பாரம் தூக்கி ஆய்வாளராக பணிபுரியும் 41 வயதான உள்ளூர்வாசி மரணம் அடைந்தவர் ஆவர். 8வது மாடியில் இருந்து பாரம் தூக்கி பகுதியில் உள்ள ஒரு திறப்பு வழியாக விழுந்து இறந்துவிட்டதாக உறுதி செய்யப்பட்டது. கட்டிடத்தின் மேற்பகுதியில் அவர் கணக்கெடுப்பு பணிகளை மேற்கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நிகழ்ந்தது. முதற்கட்ட விசாரணையில் திறப்பு ஒட்டு பலகையால் மட்டுமே மூடப்பட்டு வேலி அமைக்கப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டது. ஆனால் அந்த நடவடிக்கைகள் எடையை அதிகரிக்கவோ அல்லது தொழிலாளர்களுக்கு போதுமான பாதுகாப்பை வழங்கவோ போதுமானதாக இல்லை என்று நம்பப்படுகின்றது என்று அவர் கூறினார். சம்பவம் நடந்த நாளில் நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளும் முழுமையாக பின்பற்றப்படும் வரை கட்டிடத்தின் தொடர்புடைய பணிகளை நிறுத்துமாறு டாஷ் பிரதான ஒப்பந்ததாரருக்கு 3 தடை அறிவிப்புகளை வெளியிட்டதாக அவர் கூறினார். இந்த விபத்து குறித்த விசாரணைகள் இன்னும் நடைபெற்று வருவதாகவும் அவர் ஓர் அறிக்கையின் மூலம் தெரிவித்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.